வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை மோடி மிரட்டி கொண்டிருக்கிறார். நீதிபதிகள் ஒருவேளை மோடியின் மிரட்டலுக்கு அஞ்சாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீதிபதிகளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை சிறையில் அடைப்போம் என்கிற விதத்தில் மிரட்டி அவர்களை பணிய வைத்துக் கொண்டிருக்கிறார் என்கிற இந்திய அரசியலிலே மிகப்பெரிய புயலை கிளப்பக்கூடிய ஒரு செய்தியை இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்கள் இன்றைக்கு தெரியப்படுத்தி இருக்கிறார். ஜூன் ஆறாம் தேதி அமெரிக்காவில் ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த நிகழ்வில் இந்தியாவில் ஜனநாயகத்தினுடைய தற்போதைய நிலை என்கிற தலைப்பில் மூத்த வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்கள் பேசுகிறார். அதுல தான் அவர் சொல்கிறார், ரகசிய ஆவணங்களின் மூலமாக இந்தியாவினுடைய நீதிமன்றங்களின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் மோடியால் மிரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி மிரட்டலுக்கு பணியாத நெஞ்சுரத்தோடு நிற்கக்கூடிய நீதிபதிகளின் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை நாங்கள் சிறையில் அடைப்போம் என்று சொல்லி அவர்களை மிரட்டுவதாக சொல்கிறார். கூடுதலாக அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்தியாவில் இன்றைக்கு சிஏஜி ரிப்போர்ட்னு ஒன்று இருக்கு, உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். மோடி எவ்வளவு ரூபா மக்கள் நலன் திட்டங்களுக்காக ஒதுக்கீடு செய்கிறார்கள் பட்ஜெட்ல, அது எவ்வளவு ரூபா செலவு செய்யப்பட்டிருக்கிறது, இதனுடைய அறிக்கை வந்து வெளியிடுவார்கள். அந்த டிபார்ட்மெண்ட் டோட்டலாகவே முடக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், தேசிய நெடுஞ்சாலை துறை சம்பந்தமான விஷயத்தை சிஏஜி கடந்த ப பல காலங்களுக்கு முன்பு வெளியிட்டது. அதில் பல லட்சம் கோடி ரூபாயை மோடி ஆட்சி ஊழல் செய்திருக்கிறது என்கிறதை அம்பலப்படுத்தினார்கள். இன்று வரையிலும் மோடிக்கு அதில் அதற்கு பதில் இல்லை, அமித்ஷா கிட்டையும் பதில் இல்லை. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிஏஜி அந்த ரிப்போர்ட் முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. சிபிஐ, இடி, என்ஐஏ இவை முழுவதுமாக இவர்கள் கபலீகரம் செய்து விட்டார்கள். தேர்தல் ஆணையம் சொல்லவே வேண்டாம். ராகுல் காந்தி கேட்கிறார், கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார், பதிலளிக்காமல் பல்டி அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியர்களுக்கு தெரிந்திருக்கிறது, தேர்தல் ஆணையம் என்பது பாஜகவின் ஊதுகுழலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று. காவல்துறை, இப்படி எல்லாமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளையுமே மோடி என்று சொல்லக்கூடிய மோடியினுடைய அரசு கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறது என்கிற ஒரு மிக முக்கியமான செய்தியை அமெரிக்காவில் நடந்த நிகழ்வில் பிரசாந்த் பூஷன் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதுல இன்னொரு செய்தியை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஊடகம் இல்லையா, இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதின் மிக முக்கியமான நான்கு தூண்களில் ஒன்று நீதிமன்றம், மற்றொன்று ஊடகம். நீதிமன்றங்கள், நீதிபதிகள் மோடியால் மிரட்டப்படுகிறார்கள். தங்களுக்கு பணியாத, தாங்கள் சொல்வதை கேட்காத நீதிபதிகளெல்லாம் மிரட்டப்படுகிறார்கள் அப்படிங்கிற செய்தியை சொல்றார். ஊடகத்தை பற்றி சொல்லும்போது இன்றைக்கு ஒரு செய்தி வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, பாகிஸ்தானை சார்ந்த மிக முக்கியமான ஒரு ஊடகவியாளர், அவருடைய பேர் ஹமீத் மிர்.
அவர் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அடிமையாக இருக்கக்கூடிய, ஆர்எஸ்எஸ்க்காக அடிமை வேலை செய்து ஒரு ஊடகம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அர்னாப் கோஸ்வாமி என்று சொல்லக்கூடிய நபர் எவ்வளவு பெரிய பித்தலாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை அவர் அம்பலப்படுத்தி இருக்கிறார். அர்னாப் கோஸ்வாமி என்று சொல்லக்கூடியவன் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய நபர்களிடம் பணம் கொடுத்து, நான் இப்படி ஒரு சேனல் வச்சிருக்கிறேன், ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செய்யறதுக்கு ஒரு சேனல் வச்சிருக்கிறேன், அந்த சேனல்ல நீ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்தியா ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லிட்டு நீ தொடர்ந்து பேசணும், அதுக்கு இந்த பணத்தை வச்சுக்கோ, இதன் மூலம் எனக்கு ரெண்டு ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், என்னுடைய சேனலுடைய ரேட்டிங்கும் வளர்ந்துரும், அதே நேரத்தில் நான் ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செஞ்சு அடிமையாக இருக்கிறதாக இருக்கும், ரெண்டு விஷயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அர்னாப் கோஸ்வாமி தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஹமீது மீர் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானுடைய ஊடகவியலாளர் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார். இப்போ நீதிபதிகள் பற்றி நம்ம பேசுகிறோம். இப்போ நீதிபதிகள் பற்றி பேசும்போது எல்லா நீதிபதிகளுக்குமே தெரியும், அமித்ஷா என்று சொல்லக்கூடிய நபர் குஜராத்தினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கும்போது அவர் மீது பதியப்பட்ட வழக்கு, அதை விசாரித்த நீதிபதி லோயா என்று சொல்லக்கூடிய நபர் மர்மமான முறையில் மரணமடைந்தார் என்பது எல்லாருக்குமே தெரியும். அந்த பயம் எல்லாருக்கும் இருக்கலாம் இல்லையா? ஏன்னா லோயாவினுடைய மரணம் இன்றைக்கு வரைக்கும் மர்மமாக இருக்கிறது. நிறைய கேள்விகளுக்கு விடையில்லை. அது அப்படியே அந்த வழக்கு முழுமையாக ஊத்தி மூடப்பட்டது. அப்ப இன்றைக்கே ஒவ்வொரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களும் அந்த நீதிமன்றத்தின் உயர் பொறுப்புகள் இருக்கிறதெல்லாம் உயிர் பயம் இல்லாமல் இருக்குமா? அப்படி உயிர் பயம் இல்லாதவர்கள் எத்தனை பேர் என்றெல்லாம் நமக்கு தெரியல இல்லையா? ஆனாலும் இப்ப என்ன விஷயம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் மட்டும்தான் இன்றைக்கு மோடிக்கு எதிராக ஓரளவுக்கேனும் மிக முக்கியமான தீர்ப்புகளை, அதிரடி உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருக்கிறது. இப்போ வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய கன்னத்திலே அடித்தது இல்லையா? கவர்னர் மசோதாக்கள் விஷயத்தில் கவர்னர்களையே ஒரு போடு போட்டது. எல்லாத்துலேயுமே சொல்ட்டி சொல்ட்டி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவர்கள் செய்வதெல்லாம் மக்கள் விரோத செயல்கள், இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்கள் என்பதை உச்ச நீதிமன்றம் அம்பலப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்ப இதை எப்படி பொறுக்க முடியும்? அதனால தான் பிரசாந்த் பூஷன் சொல்கிறார், இந்திய இந்தியாவில் இருக்கக்கூடிய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் எல்லோரும் பெரும்பாலான நபர்களை மோடி மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பது. இப்போ உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த சில வருடங்களிலேயே உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் எல்லாம் கூட்டாக வந்து ஒரு பேட்டி கொடுத்தார்கள். என்ன சொன்னார்கள்? எங்களால் நீதிமன்றத்தில் நேர்மையாக வேலை செய்ய முடியல, சுதந்திரமாக வேலை செய்ய முடியல, எங்களை நேர்மையாக இருக்கிறது உடல, சுதந்திரமாக தீர்ப்பெழுவதற்கு எங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டாக பேட்டி கொடுத்தார்கள். இந்திய மக்களே அதிர்ந்து போனார்கள், என்னடா நடக்குதுங்க அப்படின்னு. ஆனால் பிறகு என்ன, காலம் கடந்தது. அன்றைக்கு மோடிக்கு எதிராக, மோடி ஆட்சிக்கு எதிராக மிக கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து பேட்டி கொடுத்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் பல பேர் மோடியினுடைய அரசாங்கத்தின் பல்வேறு பொறுப்புகள்ல எல்லாம் போய் உட்கார்ந்தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒருத்தர் பாஜக எம்பி அவருடைய மகனுடைய ஹார்லி டேவிட்சன் இந்த உலை விலை உயர்ந்த பைக்கில் உலா வரக்கூடிய காட்சியை நம்ம பார்த்தோம். இன்னொரு நீதிபதி சந்திரசூட் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வில் மோடி கலந்துக்கிறார். இந்தியா முழுவதும் கொந்தளித்தது. எப்படிப்பா இந்த மாதிரி நடக்கலாம்? ஏன்னா மிகப்பெரிய வழக்குகளில் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார் மோடி. அந்த வழக்குகளை எல்லாம் விசாரித்து கொண்டிருக்கக்கூடிய நீதிபதியினுடைய வீட்டில் மோடி கலந்துக்கிறார் அப்படின்னா என்னப்பா சொல்றது அப்படின்னு இந்திய மக்கள் கொந்தளித்த நிகழ்வை எல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அப்படின்னா, இந்திய ஜனநாயகத்தை காக்க வேண்டிய அமைப்புகளை எல்லாவற்றையுமே விலை கொடுத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள், மிரட்டி வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்றைக்கு அம்பலமாகி கொண்டிருக்கிறது. ஏன்னா இவர்களுடைய நூறு வருட கனவு ஒன்று இருக்கிறது இல்லையா? இந்தியா என்று சொல்லக்கூடிய உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டை ஆர் எஸ் எஸ் ஆரிய பார்ப்பனிய நாடாக மாற்றுவது, மாநிலங்களுடைய அதிகாரம் முழுமையாக ஒடுக்கப்பட்டு ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வருவது, தேர்தல் என்கிற முறையை ஒழித்து கட்டுவது, இதெல்லாம் ஆர் எஸ் எஸ் நூறு வருட கனவு. அப்ப அதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய இது போன்ற நீதிமன்றத்தின் நீதிபதிகள், நேர்மையாக இருக்கக்கூடிய நீதிபதிகள் எல்லாம் மிரட்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை அவர் சொல்லியிருக்கார். அதை எப்படி மிரட்டுறாங்க அப்படின்னா, ரகசிய ஆவணங்களும் மூலமாக நீதிபதிகளை மிரட்டி கொண்டிருக்கிறது மோடி அரசு அப்படின்னு சொல்றார். இடி, சிபிஐ இது மாதிரியான அமைப்புகளை எல்லாம் வச்சு இவர்களை உளவு பார்ப்பதோ அது எப்படின்னு தெரியல, ஏதோ ஒரு விதத்தில் இவர்களுடைய தகவல்கள் சேகரிக்கப்பட்டு அவர்களை அதன் வழியாக மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை பிரசாந்த் பூஷன் வெளியிட்டிருக்கார். நமக்கு தெரியும், இஸ்ரேலிலிருந்து பெகாக்கஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை மோடி வாங்கினார் என்கிற செய்தி வந்தது. அதை வாங்கியது சும்மா அல்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்களை உளவு பார்ப்பதற்காகத்தான் அதெல்லாம் வாங்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி வந்தது இல்லையா? அப்ப எல்லாத்தையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது இந்தியா மிகப்பெரிய அபாயத்தில் இருக்கிறது. இந்திய ஜனநாயகம் முழுமையாக இல்லாமலாக்கப்பட்டு இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்று பிரசாந்த் பூஷன் எச்சரிக்கிறார். ஏன் சில தினங்களுக்கு முன்பு த ஹிந்து என்று சொல்லக்கூடிய ஊடகத்தினுடைய மிக மூத்த பத்திரிகையாளர் ராம் அவர்களே ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார்களே, மெல்ல மெல்ல சர்வாதிகாரத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது, நாம் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டும். உலகின் நம்ம நம்முடைய நாட்டினுடைய மிகப்பெரிய மதிப்பு என்பது மதிப்பு என்பது இந்தியா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை. இங்கே பல்வேறு மொழி பேசக்கூடிய இனம் க கலாச்சாரமுடைய மக்கள் வாழ்ந்திருந்தாலும் இந்தியா என்று சொல்லக்கூடிய நாடு ஒற்றுமையாக இருக்கிறது. அதனுடைய மகத்துவம் என்பது ஜனநாயகத்தில் இருக்கிறது என்பது. ஆனால் அவற்றை இல்லாமலாக்குவதற்கு ஆர் எஸ் எஸ்ஸும் மோடி அரசும் தயாராகி கொண்டிருக்கிறது என்பதை அமெரிக்காவில் வைத்து இன்றைக்கு உலகமே தெரியும் அளவிற்கு பிரசாந்த் பூஷன் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார். இந்திய மக்கள் என்ன செய்ய போகிறார்கள்? மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.